அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 469 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 044 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 044 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 206 36. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 636 நோட் பண்ணிக்கிறோம். 636. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 246. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 246 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 246 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 105 374. இதில் முதல்ல இருக்கிற மூணு, இந்த கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 374 நோட் பண்ணிக்கிறோம். 374. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 932. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 932 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 932 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 437 108. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 108 நோட் பண்ணிக்கிறோம். 108. 08 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 804. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் 0 பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 804 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 804 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 377 076. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 076 நோட் பண்ணிக்கிறோம். 076. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 021. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 021 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 021 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 984 9. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 849 நோட் பண்ணிக்கிறோம். 849. அடுத்து பார்த்தீங்கன்னா 311 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 311 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 145 859. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 859 நோட் பண்ணிக்கிறோம். 859. அடுத்து பார்த்தீங்கன்னா 727 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 727 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 340 963. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 963 நோட் பண்ணிக்கிறோம். 963. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து 153 மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 153 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 153 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 717 57. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 757 நோட் பண்ணிக்கிறோம். ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 927. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 927 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 927 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 434 773. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 763 நோட் பண்ணிக்கிறோம். 763. அடுத்து பார்த்தீங்கன்னா 080 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 080 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 375 20. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 570 நோட் பண்ணிக்கிறோம். 520. அடுத்து பார்த்தீங்கன்னா 814 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
814 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 381 766. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 766 நோட் பண்ணிக்கிறோம். 766. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 790. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 790 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 790 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 370 510. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 510 நோட் பண்ணிக்கிறோம். 510. அடுத்து பார்த்தீங்கன்னா 197 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 197 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 923 93. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 393 நோட் பண்ணிக்கிறோம். 393. அடுத்து பார்த்தீங்கன்னா 706 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 706 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 331 114. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 114 நோட் பண்ணிக்கிறோம். 114. ஒன்றாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 241. நாலாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 241 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 241 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 113 0 29. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 29 நோட் பண்ணிக்கிறோம். 0 29. அடுத்து பார்த்தீங்கன்னா 464 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 464 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 217 616. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 616 நோட் பண்ணிக்கிறோம். 616. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது. 015. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 015 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 015 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 703 5. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 035 நோட் பண்ணிக்கிறோம். 035. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 920. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 920 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 920 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 431 480. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. அடுத்து பார்த்தீங்கன்னா 932 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 932 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 437 108. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 108 நோட் பண்ணிக்கிறோம். 108. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பர் 518. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 518 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 518 பெருக்கல் 469 கால்குலேட் பண்ணோம்னா 242 942. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 942 நோட் பண்ணிக்கிறோம். 942. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 28/6/2025 வரக்கூடிய பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 29ஆம் தேதி Samrudhi SM 9வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து 14 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. நாலாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு.
நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு 25 நாள் ஆச்சு. இன்னொரு 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. அஞ்சாம் நம்பர் பி போர்டுலேருந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டுலேருந்து 6 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 6 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டுலேருந்து 60 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு நண்பா. 60 நாள் ஆயிடுச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு 7 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். எட்டாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 21 நாள் ஆச்சு. இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சி போர்டில் எட்டாம் நம்பர், அதாவது 518 இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது நம்ம கூட வின்னிங் கொடுக்கலாம் அப்படின்னு. இன்றைக்கி 2 போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க நண்பா. ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 42 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா 19 நாள் கழிச்சு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி 2 நம்பர், அதாவது எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இன்றைக்கி ஒரு அருமையான பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்காம இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், இந்த 2 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், சரிங்களா, ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.